ஆ வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வாங்க.
வணக்கம் ஐயா.
ம். மணி ஆறாச்சு, ஆறு ஒன்று.
ம மதுரையிலேருந்து அந்த ஐயா பேசினார் இல்லைங்க ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
கேட்டேங்க ஐயா.
எப்படி இருந்துச்சு?
ஆ கே அவருடைய அனுபவம் சொன்னாருங்க ஐயா.
ம்.
கொஞ்சம் எண்பத்தஞ்சு கிலோலேருந்து குறைச்சி எழுபத்தி மூணு இப்போ அறுபத்தி மூணுக்கு வந்திருக்காரு இல்லைங்க ஐயா.
ம் ம்.
நல்லா அனுபவமாக உணர்ந்து அந்த குரூப்பில் வந்து நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன், எப்படி எப்படி நீங்கள் அது ஒவ்வொன்றா ஒவ்வொரு விஷயமா நான் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண என்னுடைய உடம்புல என்னென்ன பிரச்சனைகள்லாம் போச்சு எல்லாம் சொன்னாங்க ஐயா.
ம். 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 இதுதான் உண்மையான கல்வி முறை. ஏ? இந்த இந்த அவர் செலவு பண்றதுக்கான ஆரோக்கியம் அவருக்கு கிடைச்சிருச்சு.
ஐயா.
ம், அவர் எத்தனை செலவு பண்ணியிருப்பாரு, அவர் எத்தனை செலவு பண்ணியிருப்பாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு.
கண்டிப்பாக.
அப்போ இதில் தான் வந்து இந்த செலவு பண்ணதுக்கான ஆரோக்கியம் அவருக்கு கிடைச்சிருச்சு. அதான் நம்ம எ- எ- எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் இது எத்தனை நாளைக்கு வரும்னு பார்க்கணும். இந்த பொருள் வாங்கினோம்னா நூறு ஆண்டுக்கு நிற்குமான்னு பார்க்கணும். எந்த ஒரு பொருள் வாங்கினா அந்த கேரண்டி கேட்குறமே இல்லையா? ஆ? எத்தனை வருஷத்துக்கு வரும்? ஒரு செல்ஃபோன் வாங்கினா கூட என்ன பண்ணுறீங்க? ஏன் செல்ஃபோன் வாங்கினா கூட கேட்குறீங்க எத்தனை வருஷத்துக்கு வரும்னு ஏன் கேட்குறீங்க? எதனால கேட்குறீங்க? இந்த பொருள் வாங்கினா எத்தனை வருஷத்துக்கு நிற்கும், ஏன் நிற்கும், ஏன் அதுக்கு பொருள் கொடுத்து வாங்குறீங்க? விலை மதிப்பு குறைவா, விலை குறைவா இருந்தால் அது ஏன் வாங்குறது இல்லை? விலை அதிகமாக இருந்தால் ஏன் அதை வாங்குறீங்க? விலை அதிகமாக இருக்கிறனால அந்த பொருள் என்ன வாங்குறீங்க? ஏன் ஐஃபோனுக்கு ஏன் அந்த விலைக்கு விற்கிது? சாதாரண ஃபோன் வந்து சாதாரண கைபேசி வந்து குறைந்த விலையில் விற்கிது. தரமான கைபேசி வந்து பத்து வருஷம் பாஞ்சு வருஷம், ஐஃபோனில் வாங்கினா பதினஞ்சு வருஷத்துக்கு நிற்கிது. என்ன காரணம்?
அது உள்ள அந்த பார்ட்ஸுங்கெல்லாம் சிஸ்டம்லாம் கரெக்டாக இருக்குங்க ஐயா. நிறைய நாள் நம்ம யூஸ் பண்ணாலும் கெடாமல் வரும் இல்லைங்களா?
அப்ப இதுதானே, அ- அப்ப இதுதானே உண்மை.
ம்.
அப்ப தரமான ஒரு பொருளுக்கு நம்ம விலை அதிகமா கொடுத்து கத்துக்கணுங்கிற எண்ணம் வருதே இல்லையா? அதுதான் நான் வாங்குறேன் நாம. இல்லைன்னா நம்ம வாங்குவோமா?
ஆமாம்.
ஏன் ஒரு லட்சம் கொடுத்து வாங்குறாங்க? வாங்கிட்டு அதே மாதிரி தான். அதனால தான் அவர் இதை புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு இவர் அப்படியே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே எனக்கு தொடர் நல்ல ஒரு மனிதர். ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே அஹ், எங்களை தொடர்பு கொண்டாரு. நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு சோதனை முயற்சியாக அஹ், திண்டுக்கல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம், அங்கே போய் முதல்ல அவங்க சொல்ற பயிற்சியை போய் ஒரு நாலு நாள் கத்துக்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன் நான். நல்ல வசதி உள்ளவர். நான் நேரடியாக அவரை ஃபோன் போய், ஐயா இந்த மாதிரி ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டார். ஒரு நாள் இந்த மாதிரி பார்த்தேன், இதை நான் இது வந்து நியாயமான, நீங்கள் நியாயமாக இருக்குது, இது நான் க- கட்டாயம் கற்றுக்கணும். பொருளை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு உடல் ஆரோக்கியம் முக்கியம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைன்னாங்க. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. எனக்கு நிறைய செலவாகுமே அப்படின்னு. அதை பற்றி கவலை இல்லைங்க, எனக்கு வந்து உண்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் குணமாகணும் அப்படின்னு சொன்னார். நான் என் சோதனை முயற்சி என்ன பண்ணோம்னா, அப்போ திண்டுக்கல்ல எனக்கு ஒரு தெரிஞ்ச இடம் இருந்தது.
திண்டுக்கல்ல வ வடமதுரைன்னு ஒரு இடத்துல ஒரு இயற்கை வாழ்வகம். அது இயற்கை வாழ்வு, நீர் மருத்துவ வாழ்வும் கிடையாது. நீங்க போய் அங்க ஒரு மூணு நாள் இருங்க அப்படின்னு. அதே மாதிரி அங்க போய் இருந்தாரு. இருந்தாங்க. அந்த மூணு நாள் இருந்துட்டு சில செய்திகள்லாம் அவங்க சில மூலிகைகள் இதெல்லாம் அஹ், மூலிகைகள்லாம் ம், ஏதோ மூலிகை ஏதோ பயிற்சி அங்கே கொடுத்தாங்க. அதே அவர் சொன்னபடி கேட்டார். எனக்கு அஹ், சொன்னதை செஞ்சாரு பாரு, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அது என்னைய சந்திக்கவா நான் சொல்லவே இல்லை. நீங்க அந்த இயற்கை மருத்துவத்துக்கு போங்கன்னு சொன்னேன். அவங்க கொஞ்சம் இந்த இயற்கை மருத்துவத்துல நம்பிக்கை இருக்கிறவங்க, அஹ், நீர் மருத்துவத்துல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறவங்க. அவங்க அவ- அவங்களும் வந்து கத்துக்கிறதுக்கு ஆர்வமா இருந்தாங்க. அங்க போய் இருக்க சொன்னேன். அது அந்த மாதிரி அவங்க அஹ், இந்த இயற்கை மருத்துவத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க இன்னும் இயற்கை மருத்துவத்தை தெரியாது, இருந்தாலும் ரெண்டு ஒரு செய்தி தெரியும். அங்க போய் மூணு நாள் தங்கினார். அந்த தங்குற வச்சு தான் நான் முடிவு பண்ணேன், ஓ சொல்றதை இவர் கேட்கறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அப்புறம் கட்டணம் இருபத்தாயிரம் சொன்னேன். உடனே பணத்தை காட்டி இருபத்தாயிரத்தை பணத்தை கட்டி வச்சுட்டாரு. ஆஹ் கட்டிட்டு அப்படியே விட்டுட்டாரு. அப்புறம் சொன்னேன், ஒரு மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகிப்போச்சு, ஒரு மாதம் ஆச்சு. ஐயா இது மாதிரி இருபத்தாயிரம் பணம் கட்டிட்டீங்க, முதல்ல நீங்கள் பயிற்சி தொடங்குங்க அப்படின்னு. இல்லைங்க நான் மெல்ல கற்றுக்கிறேன், மெல்ல கற்றுக்கிறேன் அப்படின்ட்டாரு. நான் மெல்ல கற்றுக்கிறேன், எனக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகளே இருக்குனாரு. அப்புறம் மறுபடியும் ஒரு பத்து நாள் கழிச்சு கூப்பிட்டு கேட்டேன். அஹ் இல்லைங்க மெல்ல மெல்ல கற்றுக்கிறேன். ஐயா பணம் கட்டியிருக்கீங்க ஐயா, என்னங்க ஐயா இது, நீங்கள் முதல்ல ஆரோக்கியம் தான் முக்கியம். இல்லை எனக்கு தெரியும், நல்லா இருக்குது, நல்லா ஆயிடுது எனக்கு தெரியும் அப்படின்னு. சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு இப்போ நேர்லயே ஒரு முறை நேர்லயே திண்டுக்கல்ல சந்திச்சு அஹ், நான் போயிருந்த பொழுது வந்திருந்தார். ஐயா ஒரு ஒரு நாள் வந்துட்டு போங்க அப்படின்னு. மறுபடியும் அதுக்கு ஒரு நாள் ரெண்டாவது தடவையே வந்து வந்தார். அப்புறம் ஒரு நாள் இருந்துட்டு அப்போ நான் பேசிட்டு, இல்லைங்க இந்த மாதிரி திருமண நிகழ்ச்சி இருக்கு, அதை முடிச்சுட்டு செய்கிறேன்னாரு. சரி வந்தார், பேசி அனுப்பிச்சாச்சு. அஹ் எனக்கு அந்த உறுதிப்பாடு எனக்கு அது வந்துச்சு, பரவாயில்ல அவர் சொல்ற செய்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அப்புறம் அந்த திருமண நிகழ்ச்சியில திருமண நிகழ்ச்சியை முடிச்சுக்கிட்டு அப்புறம் அப்புறம் மறுபடியும் ஒரு பத்தாயிரம் போட்டார்.
வணக்கம்.
அப்புறம் ஒரு மறுபடியும் ஒரு பத்தாயிரம் போட்டுட்டு, இல்லைங்க நீங்க நன்கொடை வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்து மக்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அனுப்பிச்சுட்டு தான் தொடங்கினார். தொடங்கிட்டு தொடங்குனா கட கட கடன்னு போயிட்டாரு. அந்த மாதிரி அந்த அஹ், செயல் வந்து ரொம்ப தெளிவாட்டு அவர் அவர்கிட்ட இருக்கு. அந்த அத நீங்க ஆமா ஆமா, நீங்க நன்கொடை நீங்க தான் அனுப்பிச்சிருக்கிறீங்களா?
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆ
ஆமாய்யா, அனுப்பிவிட்டோம். ஆ, ஆ.
ஆ ஆ ரைட் ஆ சரி.
ஏதோ ஒண்ணு அப்புறம்.
ஆமா ஆ, அதே இந்த இந்த நன்கொடை கொடுக்காதவங்க இந்த மாசம் கட்டிடுங்க. இதுவே நன்கொடை கொடுத்தா தான் உள்ள வர முடியும். குறைஞ்சபட்சம் மூவாயிரம் நன்கொடை வச்சிருக்கேன். அதனால கட்டாதவங்க கட்டி விட்டுருங்க. இல்லைன்னா இன்னைக்குள்ள கட்டி விட்டுருங்க. ஒன்னாம் தேதியில கட்டி விடு, எல்லாரும் ஒன்னாம் தேதி கட்டி விட்டுருங்க. புரியுதுங்களா? நீங்க மாணவரை சேராட்டியும் பரவாயில்ல, ஏன்னா சில பேருக்கு மாணவரை சேர முடியாது, பெண்கள்லாம் சேரக்கு வாய்ப்பே இல்லை. அதனால நீங்க அந்த மூவாயிரம் நன்கொடை கட்டிட்டு சேருங்க. இல்லாட்டி இனிமேல் நன்கொடை சேராதவங்க யாரையும் உள்ள வந்து அனுமதிக்க மாட்டேன். அப்புறம் இன்னைக்கு கடைசியா வாய்ப்பை வச்சுக்கோங்க, இன்னைக்குள்ள கட்டிடுங்க. கட்டிட்டு உறுதிப்படுத்திக்கங்க. சரிங்களா? இருக்கிறது எல்லாருமே உறுதிப்படுத்துங்க. ஏன்னா நான் பத்து பேர்த்த கூட இன்னும் வந்து நன்கொடை உருப்படியா நன்கொடை கொடுக்குறவங்க நான் சேரவே முடியல. மொத்தம் மூணு பேர் தான் நன்கொடை கொடுக்க இருக்கிறாங்க, மற்ற யாரும் கொடுக்கறது இல்ல. ஒரு தானம் முப்பது நாள் தாண்டினவங்க அல்லது இனிமேல் ஒன்னாம் தேதி வச்சுக்கலாம்.
முப்பது நாள் தாண்டினாலும் சரி தாண்டாலும் சரி, அது ஒரு கணக்காக வச்சுக்கல. அதனால மாதம் மாதம் அந்த ஒன்றாம் தேதி மூவாயிரம் குறைஞ்ச வச்சு மூவாயிரம் நன்கொடை. அப்படி கட்டுறவங்க மட்டும் உள்ள வாங்க, தயவு செய்துட்டு வராதீங்க. சரிங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்போ ஆம், அஹ், அப்போ என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் அதுக்கப்புறம் அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ செய்ய ஆரம்பிச்சுட்டு கட கட கடன்னு போயிட்டு அப்புறம் நேற்றே காலை சில சந்தேகம் கேட்டார். நான் தொடர்ந்து நீங்கள் வாங்க, பயிற்சிக்கு வாங்க அப்படின்னு. அப்புறம் தனிப்பட்ட முறையில் பேசினேன். இன்னும் நிறைய சந்தேகம் இருக்கு. அதை பற்றி கவலைப்படாதீங்க, இது மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம். இன்னைக்கு கூட நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு காலை ஒரு அறிவியல் செய்தி படித்தேன் நேரத்திலேயே. நம்ம உயிர், நம்ம நம்ம உயிர்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம உயிர், இந்த உயிர், உயிர் வந்து கடுமையான, இப்போ விஞ்ஞான ஆராய்ச்சி என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, ஹைட்ரஜன், இந்த நைட்ரஜனை பற்றி நம்ம பேசுகிறோம், அடிக்கடி நைட்ரஜன் பற்றி பேசுகிறோம் இல்லையா? இன்னைக்கு இதான் அறிவியலோட நான் பேசி முடிச்சுக்கிறேன். இந்த நைட்ரஜனை பற்றி பேசிக்கிறேன். இன்னைக்கு வந்து மருத்துவம் கிடையாது, ஒரு அஞ்சு நிமிஷம் நைட்ரஜன் கிளாஸ் முடிச்சுக்கலாம். இந்த நைட்ரஜன் பற்றி நான் சொல்ல வரேன். ஏற்கனவே நைட்ரஜனை பற்றி நான் பேசணும், நைட்ரஜன் பற்றி பேசணும். நம்ம ரெண்டு வாயுக்கு ஒரு முக்கியமாக பேசுகிறோம், நைட்ரஜன் இன்னொன்று ஆக்சிஜன். காற்றுல வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு விழுக்காடு என்ன இருக்குது, நைட்ரஜன் இருக்குது. இருபத்தி ஒரு விழுக்காடு ஆக்சிஜன் இருக்கு. ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வருது பாருங்க. எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்று எவ்வளவு? எழுபத்தி எட்டு இருபத்தொன்னு எவ்வளவு?
ஐயா தொண்ணூத்தொன்பதுங்கய்யா.
தொண்ணூத்தொன்பது.
ஆ, இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இந்த தொண்ணூற்றி ஒன்பது கரெக்டாக இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஒன்பது எல்லாம் அணுவாகவும் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு எல்லாம் அணுக்களாகவும் இருக்கிறது. இந்த அணு தான் உள்ள போகுது. சரி, இதுல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த உயிருக்குன்னு ஒரு ஜீரோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறான். இந்த அதாவது எல்லா ஜீரோங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாக சைபர்னு சொல்றோம் இல்லையா? தண்ணீர் வந்து குளிர்ச்சி அடையணும்னா அது பூச்சியத்துக்கு போச்சுன்னா, பூச்சிய பாகை, இந்த பூச்சிய பாகைக்கு போயிடுச்சுன்னா தண்ணீர் கெட்டியா மாறிடும், அந்த செயல்பாடு நின்றும். தண்ணி ஆடுறது வந்து தண்ணி ஆடுது இல்லை, தண்ணி ஆடுகின்ற பொழுது தண்ணி ஆடுது, தண்ணி எப்பயுமே ஆடிட்டு தான் இருக்கும். இன்னும் முன்ன பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு தண்ணி வந்து தண்ணியை வந்து ஒரு நூறு மில்லி ஒரு ஒரு டம்ளரில் ஒரு குவளையில் ஊற்றி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அசையாமல் வச்சுக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க தண்ணி வந்து அசையாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனால் இயற்கையில் அது அசைந்து கொண்டு தான் இருக்கிறது. வினாடிக்கு பல லட்சம் கிலோ, வினாடிக்கு எத்தனையோ மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல உணர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு தண்ணீர் வந்து அசைந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களால் நம்ப முடியுதா? பாத்திரம் அசையாம இருக்கும், தண்ணி அசையாம இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற அணுக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அணுக்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயம். அணுக்கள் வந்து அரு அதிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னது? அதிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எனக்கு ரொம்ப நாளா புரியவே இல்லை. நாம நினைக்கிறோம் தண்ணி அசையாம இருக்குது, அப்படித்தானே? தண்ணி அசையாம இருக்குது, பாத்திரத்துல தண்ணி அசையாம இருக்குது. நீங்க பார்வைக்கு எப்படி தெரியுது அது? பார்வைக்கு எப்படி தெரியுது?
அசையாம தான் இருக்கு.
ஆனா அது அப்படி கிடையாது. ஆனால் ஒவ்வொரு அணுவும் படு பயங்கரமான வேகத்தில் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. உங்க கண்ணுக்கு அது தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, கை வச்சாலும் புரிந்து கொள்ள முடியாது. நீங்க நினைப்பீங்க தண்ணி அசையாம இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. இந்த உண்மை உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா?
படிச்சிருக்கிறீங்களா?
ஐயா தண்ணியில பிராணவாயு இருக்குல்லங்கய்யா, அதோடைய தன்மை உள்ள அசைவு தன்மை இருக்குங்கய்யா. அது உள்ள சக்தி இருக்கு.
அதுல இல்ல, நீங்க வந்து கற்பனையா சொல்றீங்க. இந்த மாதிரி எங்கேயாவது படிச்சிருக்கீங்களான்னு கேட்கறேன்.
ம்.
நீங்க இப்ப கற்பனையா சொல்றீங்க. இந்த மாதிரி யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தண்ணி அசைந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆஹ் அதான் விஷயம்.
ஐயா எயித்து ஸ்டாண்டர்ட் புக்லயே அது வந்திருக்குங்களே ஐயா.
என்ன சொல்லுங்க?
பாட பாடத்திட்டங்களே வந்திருக்குங்களே ஐயா, இருக்குங்கய்யா.
என்ன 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 என்னன்னு சொல்லுங்க, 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 அது சொல்லுங்க.
இல்ல பாடத்திட்டங்களே நம்ம நம்ம ஏழாவது எட்டாவது படிக்கும்போதே அந்த அ, தண்ணி அந்த பஞ்சபூதத்துலயும் சக்தி அடங்கி இருக்குன்னு தானங்க ஐயா படிச்சிருக்கோங்க ஐயா.
இல்ல இல்ல, நீங்க சொல்றது வேற மாதிரி சொல்றீங்க. நான் கே என்னமோ சொல்றீங்களே தவிர நீங்க என்ன சொல்லியிருக்காங்க?
ஆ ஆ, சரி.
பஞ்சபூதம் இதுன்னு சொல்றீங்க.
எல்லாமே
இல்ல, நான் கேட்பது என்ன? தண்ணீர் அதிர்கிறதா இல்லையா?
அது அதிர்கிறதுங்க ஐயா.
அது எப்படி சொல்றீங்க? எங்க அதிருதுன்னு எங்க எதுல படிச்சீங்க சொல்லுங்க. நான் எங்கேயா படிச்சிருக்கேன் தண்ணீர்.
அது
ஆ,
அது அது உள்ள அசைவுத்தன்மை இருக்கு இல்லைங்க ஐயா, அதிர்வு இருக்குங்களே ஐயா. நம்ம பாக்கறதுக்கு அப்படி தெரியுதுங்கய்யா.
எங்க எதுல ப- ஆ ஆ ஆ
தண்ணி நில்லா தெரியுதுங்கய்யா.
ஆ ஆ ஆ
பாக்குற நம்ம ஒரு தேங்கி நிக்குது தண்ணின்னா அதுல நில்லா தெரியுது.
ஆ.
ஆனா அதுக்குள்ள அசைவுத்தன்மை இருக்குன்னா நம்ம கடல்ல பாத்தீங்கன்னா அதோடைய அசைவுத்தன்மை பாக்குறோம்.
கடல்ல கா அதெல்லாம் காற்று இருக்கா?
நீர்நிலங்கள்ல பாத்தா நிக்கும்.
அதெல்லாம் காற்றுல அதெல்லாம் சி- கிட்டத்தட்ட நீங்க ஓரளவுக்கு உணர்ந்திருக்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேன். அது ஒத்துக்கிறேன். இப்போ ஒரு ஒரு குவளை இருக்குது, ஒரு சாதாரண கப்பு, க- காகித குவளை இருக்கு. காகித குவளை ஒரு ஐம்பது மில்லி தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிடுறோம் இல்லையா? அது பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது? தண்ணி ஆடாம இருக்குது, அப்படித்தானே? ஆடாம இருக்கு, அதிராம இருக்குது, அப்படித்தானே நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமா, எல்லாமே அது ஆடாதான் இருக்குது பார்க்கறதுக்கு. உள்ள அசைவுத்தன்மை இருந்துகிட்டு இருக்குது.
அது அதை அது ஆஹ் அதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
பிரபஞ்சம் முழுக்க அப்படிதான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி இதுக்கு என்ன அளவுகோல், இதுக்கு என்ன அளவுகோல்னு ச- இப்ப இதுக்கு என்ன அளவுகோல் அப்படிங்கிறதான் கேள்வி.
ஆமா ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு அதுல ஒரு மீன் இருக்கு, மீன் ஓடிட்டு இருக்குது. அந்த மீனையும் வந்து நம்ம அசையாம செய்திட முடியும். அந்த மீன் இருக்கு இல்லையா? அப்ப தண்ணிக்குள்ள மீன் இருக்கு, அந்த மீனையும் அசையாமல் செய்து விட முடியும். அதாவது மீனுடைய உயிரோட்டத்தை நிறுத்த முடியுங்கிறான். எதை நிறுத்த முடியும்? மீனுக்குள்ள அணு இருக்கே இல்லையா?
உயிரோட்டம்.
ஆஹ் அதைவே நிறுத்திடலாம்.
இருக்கு
அந்த உயிரோட்டம் நிறுத்திட்டோம்னா உயிரோட்டம் நிறுத்திட்டோம்னா மீண்டும் அதை உயிர்ப்பிக்க முடியுங்கிறான். அதாவது ஒரு மீனை நிறுத்திடுறோம், மீனுக்குள்ள தண்ணிக்குள்ளே அணு இருக்கு, மீனுடைய உடல்லையும் அணு இருக்கு. அந்த அணுவை வந்து குறிப்பிட்ட குளிர்ச்சியில குறிப்பிட்ட குளிர்ச்சியில குறிப்பிட்ட குளிர்ச்சியில குளிர்ச்சி அடைச்சி செஞ்சிட்டோம்னா அது எந்த விதமான அசைவும் இல்லாத மாறிடுது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு மீண்டும் அந்த த அந்த மீனை ஒரு தண்ணிக்குள்ள விட்டோம்னா மீண்டும் உயிரா மாறிடுது. உங்களால நம்ப முடியுதா?
அதான் இதுதான் பிரபஞ்ச ஒரு அ- அதிசயம்.
ஆஹ் இதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? இது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, உயிரியல் பூச்சியம்ங்கிறான். உயிரியல் பூச்சியம், லைவ் ஜீரோங்கிறான்.
ம்.
அதாவது உயிர்களை வந்து பூச்சியம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு, நான் அப்பதான் படிச்சேன் நான். ஓ, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பூச்சியம் இருக்குது. ஆஹ் விண்வெளிக்கு ஒரு பூச்சியம் இருக்குது, ஆஹ் உயிரியலுக்கு ஒரு பூச்சியம் இருக்குது, வேதியியலுக்கு ஒரு பூச்சியம் இருக்குது, ஆஹ் இயற்பியலுக்கு ஒரு பூச்சியம் இருக்குது. ஒவ்வொன்றும் அந்த தொழில் சார்ந்த பூச்சியம் இருக்கிறது. பூச்சியம்னா ஒண்ணும் இல்லாதன்னு அர்த்தம். இப்ப என்ன சொல்றேன்னா, இந்த நைட்ரஜன் சொல்றோம் இல்லையா, நைட்ரஜன் வந்து ஒரு உயிரை ஒரு உயிரை மீனுன்னு வச்சுக்கலாம், இல்ல இணையவே என்ன பண்ணிடலாம், இணை இணைவே என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, எங்கிட்ட இருக்கிற அணு, என் உடம்பே அணுதான். என்னை கொண்டு போய் நூத்தி தொண்ணூத்தி ஆறு டிகிரியில அவன் சொல்றான், இந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறு டிகிரியில அதை குளிர்ச்சி அடைய வச்சிட்டோம்னா அதான் உயிரியல் பூச்சியம்ங்கிறான். என்ன பூச்சியம்? உயிரியல் பூச்சியம்.
பூஜ்ஜியம். உயிரியல் பூஜ்ஜியம்.
ஆஹ் லைவ் ஜீரோங்கிறான். அதுக்கானது இது வந்து உயிருக்கு மட்டும். ஆஹ் இயற்பியலுக்கு வேற, ஆஹ் வேதியியலுக்கு வேற, உயிரியலுக்கு வேற, விண்வெளிக்கு வேற, ஒவ்வொன்றுக்கும் ஒரு இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் அந்த மைனஸ் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு. இந்த மைனஸ் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு தான் வந்து விண்வெளி ஜீரோங்கிறான். அது பேர் அப்சல்யூட்லி ஜீரோ, ஸ்பேஸ் ஸ்பேஸ் ஜீரோம்பாங்க. ஸ்பேஸ்னா விண்வெளி, அந்த ஜீரோ ஸ்பேஸ் ஜீரோன்னு சொல்லுவாங்க. அந்த ஜீரோங்கிறது வந்து மைனஸ் எழுபத்தி ஏழு எழு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இப்போ நான் சொல்றது பார்த்தா உயிரியல் ஜீரோ. அதை நான் படிச்சு பார்த்தேன். என்னடா ஆச்சரியமா, இது ஏற்கனவே நான் படிச்சிருந்தாலும் கூட நை- நைட்ரஜன் பத்தி நம்ம பேசியிருப்போம். ஆனால் இந்த இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, மாட்டினுடைய விந்து வந்து உறை விந்துன்னு சொல்லுவாங்க. மாட்டினுடைய விந்தை உறை விந்துன்னு சொல்லுவாங்க. அந்த உறை விந்தை தான் ஒரு மாசம், ரெண்டு மாசம், பத்து வருஷம் கூட வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த உறை விந்தை எடுத்து தான் செனை ஊசி போடுவாங்க கிராமத்துல. செனை ஊசி இது மனிதனுக்கும் பொருந்தும். புரியுதுங்களா? ஆக இதைத்தான் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஆக இந்த மைனஸ் நூத்தி தொண்ணூத்தஞ்சு டிகிரியில அந்த உறை விந்த அந்த உறை விந்து என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, எந்த செயல்பாடும் இல்லாமல் போய்விடுகிறது. அதாவது அணுனுடைய செயல்பாடே இல்லை. எந்த செயல்பாடும் இல்லை.
அது செயல்பாடு இல்லை. அதான் அந்த டாக்டர் தூக்கிட்டு திரியிறான்.
ஆஹ் அந்த அணு செயல்பாடு இல்லாத பொழுது அது சாகிறதே இல்லை. அதான் ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, அது சாவதும் இல்லை, அது வாழ்வதும் இல்லை. அது சாவதும் இல்லை, வாழ்வதும் இல்லை, நியூட்ரலா போய் நிக்குது. ஆக அந்த கடுமையான குளிர்ச்சியில இறக்குறப்போ அந்த உயிரினம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த குளிர்ச்சியில வச்சுட்டோம்னா அந்த குளிர்ச்சியை பராமரிக்கணும். அந்த மைனஸ் நூத்தி தொண்ணூத்தஞ்சு டிகிரியை வந்து எப்பவுமே பராமரிச்சுட்டு இருக்கணும். ஆஹ் பராமரிச்சுட்டு நீங்க நூறு வருஷம் கழிச்சு அதை எடுத்து மீண்டும் ஒரு மாட்டுல செலுத்தினோம்னா அந்த மாடு கற்பம் தரிக்கும், அல்லது அது உயிரா மாறிடும்னு அர்த்தம். இது என்ன பெரிய விஷயம் பாருங்க. இது என்ன பெரிய
அது அதிசயம்தான்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. இதுதான் நைட்ரஜன், இதுக்கு பேர் நைட்ரஜன் கூலிங் வேல்யூன்னு பேரு. நைட்ரஜன் கூலிங் வேல்யூ. இந்த நைட்ரஜன் கூலிங் வேல்யூல உயிரை அசையாமல் செய்து விடலாம். ஆனா நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா இப்பதான் இப்ப இப்பதான் ஏன் இந்த இப்ப ஏன் வந்து இப்ப வந்து அவரு ஒரு பொறியாளர், இப்ப நீங்களும் ஒரு பொறியாளர். இது இந்த அறிவியல் ஏன் நமது அஹ், நம்ம வந்து கட்டாயப்படுத்துறோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க அறிவியல் படுத்தலைன்னு உங்களை முட்டாளாக்கிடுவாங்க நம்ம. நீங்க வசதி இருந்தும் வசதி இருக்குது, வசதி இல்லையா, இன்னைக்கு வசதி இருக்கணும் மருத்துவ சோதனை பண்றான், வசதி இல்லாதவனு மருத்துவ சோதனை பண்றான். நான் ஏன் இதை கட்டாயப்படுத்துறேன்னா, நீங்க ம- இதை வந்து நீங்க மருத்துவ சோதனை பண்ணலீங்கன்னா நம்ம இது கற்றுக்கிட்ட இந்த இந்த நீர் மருத்துவத்தை கட்டுறதுக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடும். அதனால முறையாக நீங்க என்ன பண்றீங்கன்னா மருத்துவ சோதனை படுத்திருங்க. அது அதெல்லாம் சொல்லிட்டே இருக்க முடியாது. கஷ்டப்பட்டு தான் இதை கற்றுக்கொள்ள முடியும், இல்லைன்னா இதை கற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து நாம இப்ப சரி பண்ணலைன்னா அப்புறம் எல்லாரும் வருவாங்க, ரெண்டு நாள் கத்துக்கிட்டு போயிடுவாங்க, எதுவுமே தரம் இல்லாமே போயிடும். இது வரைக்கும் நான் இருபத்தஞ்சு வருஷமா அப்படித்தான் நான் பண்ணியிருக்கேன். இனிமேலாவது தரம் தரம் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அது மாணவர்கள் வராட்டியும் பரவாயில்ல, ஒருத்தன் வந்தாலும் உருப்படியா இருக்கணும். மாணவர் வர மாணவர் எண்ணிக்கையை வச்சு நம்ம வந்து இதை நம்ம ஒண்ணு நம்ம பார்த்துட்டு நிறைய மாணவர் சேரணும் மாணவர் சேரணும் பார்த்தாச்சு. என்ன மாணவர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்றும் பண்ணவே இல்லை. மாணவர் சேர்ந்து மாணவர் சேர்ந்து நான் நான் ஒரு பத்தாயிரம் பேத்துக்கு சொல்லிக் கொடுத்துருப்பேன். அதுல வந்து உருப்படியா இருக்கிறவங்க யாருன்னு என்ன சொல்ல முடியும்? அதான் மாணவர் எண்ணிக்கை நமக்கு கிடையாது. இது வந்து தேர்ந்தெடுக்க அஹ், தேர்ந்தெடுத்து தான் வர முடியும். அதனால தான் கடுமையான விதிகளை சொல்லிட்டே இருக்கிறேன். ம் சரி. அதனால எல்லாரும் மருத்துவ ச- மரு செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஆஹ் இது வந்து முறையா செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் அது. இல்லை அப்படியே ஏனாதானு தெரிஞ்சுக்கிறவங்க, பொதுவா இப்போ ஏனாதானு தெரிஞ்சுக்கிறவங்க நிறைய இருக்கிறீங்க. அப்படித்தான் இருக்க முடியும். அவங்களுக்கு இது கட்டாயப்படுத்த முடியாது. அவங்க அந்த நன்கொடை கொடுத்துட்டு அவங்க பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கெல்லாம் அந்த நன்கொடையை முடிவு பண்ணிக்கோங்க, சரியா? சரி, இந்த உயிரியல் இது வந்து மைனஸ் நூத்தி இதைத்தான் வந்து விண்வெளியில என்ன பண்ண போறாங்க எதிர்காலத்துல, இதைத்தான் பண்ண போறாங்க. இப்ப நீங்க லாங் டிராவல், நீண்ட லாங் டிராவல்னா நெடுந்தூர பயணம். இப்ப நெடுந்தூர பயணத்துல இவ என்ன பண்றாங்க? ஆனா முழு மனிதன் இது வரைக்கும் யாரும் உரையில வைக்கல, நல்லா புரிஞ்சுக்கங்க. இது வரைக்கும் முழு ப- ம- இந்த மீனை வச்சு பார்த்துட்டாங்க, மற்ற மற்ற எல்லா உயிர்களையும் வந்து உயிரோட வச்சு பார்த்துட்டாங்க. ஆனால் உயிருள்ள மனிதனை, என்ன மனிதனை? உயிருள்ள மனிதனை நூத்தி தொண்ணூறு, இதுக்கு பேர் கிரியோஜெனிக் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. கிரியோஜெனிக்னா கிரியோஜெனிக்னு சொல்லுவாங்க. கிரியோஜெனிக்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஆஹ் உயிரோடு, இந்த கிரியோஜெனிக்னா உயிரோடு பதப்படுத்துதல்னு பேரு. இப்ப அமெரிக்கால என்ன, இந்த அமெரிக்காவுல நான் சொல்றேன், அமெரிக்காவுல பாத்தீங்கன்னா கிரியோஜெனிக் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குதுங்க. கிரியோஜெனிக் ட்ரஸ்ட்னு இருக்கு. நீங்க நெட்ல போய் கிரியோஜெனிக் ட்ரஸ்ட்னு போடுங்க. கிரியோஜெனிக் ட்ரஸ்ட், கிரியோஜெனிக்னா கிரியோஜெனிக்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். கிரியோஜெனிக் ட்ரஸ்ட்னு போட்டு பாருங்க. அது என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் ஒரு அறுபத்தி ரெண்டு உடல் நினைக்கிறேன். பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி இருக்கிற பணக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய இறப்புக்கு பின்னால் என் முழு உடலையும் இந்த கிரியோஜெனிக் கிரியோஜெனிக் அந்த பாத்திரம், அதாவது ரெஃப்ரிஜிரேட்டர்னு சொல்லக்கூடிய குளிர்பதன பெட்டியில மைனஸ் நூத்தி தொண்ணூத்தஞ்சு டிகிரியில என் அ- அவங்க உடம்பு உயிர் எழுதி வச்சிடுறாங்க. இந்த சொத்துக்களை வந்து அந்த அறக்கட்டளை அவங்க கேட்குற கட்டணத்தை கட்டிட வேண்டியது. அந்த உடம்பை என்ன பண்றதுன்னா அந்த இதில் வச்சிட வேண்டியது. அந்த குடுவையில் வச்சிட்டோம்னா அது நூத்தி தொண்ணூத்தாறு டிகிரில அந்த உடம்பு அப்படியே இருக்கு. என்ன இருக்குது? நான் சொல்றது புரியுதுங்களா?
நூற்றி தொண்ணூத்தாறுல அப்படியே வச்சிருக்கேன். ம்.
அது யாரு பண்றாங்க தெரியுமா? கோடீஸ்வரன் பண்றான். யாரு பண்றாங்க?
கோடீஸ்வரன் தான் பண்ண முடியும்.
அவன் என்ன பண்ணிருக்கான்னா அதுக்குன்னு இப்ப கட்டணத்தை ஒதுக்கிடுறான். அந்த கட்டணம் வந்து ட்ரஸ்ட்டுக்கு அவன் கொடுத்துட்றான். எத்தனையோ கோடி வச்சிடறான். அதுல ஒரு எத்தனையோ இருக்கட்டுமே, ஆ, இருக்கட்டும். அது என்ன நோக்கங்க? அவன் என்ன சொல்றான்னா, புதுமையான தொழில்நுட்பம் ஒரு நாலாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டோ மூவாயிரம் ஆண்டோ ஆயிரம் ஆண்டோ ஐநூறு ஆண்டோ இன்னும் ஐம்பது ஆண்டுகளோடு கண்டுபிடிக்கப்படலாம். அப்படி இருந்தால் மீண்டும் அந்த குளிர்ச்சியிலிருந்து வெளிக்கொண்டு வந்து அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த மனிதனை உயிர்ப்பித்து விடலாம், உயிர்ப்பித்து உயிர்ப்பிச்சிடலாம்னு நம்புறாங்க விஞ்ஞானிகள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு வகையான ஒரு ஐம்பதோ அறுபதோ நான் பார்த்துருக்கேன். வேணா அந்த லிங்க் அனுப்புறேன் பாருங்க. இன்னைக்கு அதுக்கு பேரு அதுக்கு அறக்கட்டளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது யாருன்னா பெரிய பணக்காரர் தான் சேர முடியும். அவன் பாருங்க, செத்து போனதுக்கு பிறகும் கூட உயிர்ப்பிக்க முடியும்னு விஞ்ஞானம் நம்புகிறது. அந்த விஷயம் என்னன்னா, அது நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் அமெரிக்காவில் இந்த சிஸ்டம் இருக்குன்னு நான் சொல்ல வர்றேன். அதாவது செத்து போனதுக்கு அப்புறம் தகுந்த தொழில்நுட்பம் கண்டுபிடித்து விட்டால் அதை அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த கோடீஸ்வரன் என்ன பண்ண முடியும்? தீ மீண்டும் உயிர்ப்பிச்சு முடியும். நடந்துட்டு இருக்குது. இது எப்ப நடக்குது தெரியுங்களா? இந்த கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து இந்த திட்டம் வந்து அமல்படுத்தி மு- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல அது தொடங்கப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வகையான உடல் அதே நிலையில பாதுகாக்கப்படுகிறது. உங்களால நம்ப முடியுதா? ஆ, நடராஜ், ஆ, நடராஜா, நம்ப முடியுதா உங்களால? சரி, அலைவரிசை பிரச்சனை இருந்தது. அலைவரிசை பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஆ, சரியா நான் பேசுறது கேட்கலன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். அலைவரிசை பிரச்சனை பார்க்கணும் மறுபடியும். நான் பேசுறது எடுக்கலையா? மீண்டும் நம்ம வந்து ம், அது நோயற்ற வாழ்வே, ஆ, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப ஒரு ஆ, நான் பேசுறது கேக்குதுங்களா கேசவன்? கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு எடுக்குது. சரி.
அதனால இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு
இங்கேயும் சவுண்டே நின்று போச்சு.
ஆ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆ அதனால நாம் இந்த காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துரும். மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு கொண்டு வந்தால் படிப்படியாக ஆரோக்கியம் வந்துடும். இதில் நமக்கு எது நியூட்ரல்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து செலவு குறைவான நியூட்ரல் வந்து நம்ம மாறாத எடை ஒரு மாறாத எடை தான் நமக்கு உண்மையான எடை.
நின்று நின்று வருது.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.